ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இறைவனுக்கு நன்றி வீரபாபு அண்ணனை பற்றி சொல்லணுன்னு நிறையா சொல்லணும் நல்ல மனுஷன் தான் திடீர்னு ஒரு நாள் சுப்பிரமணிய சிவா எனக்கு ஃபோன் பண்ணார் அண்ணா இந்த மாதிரி வீரபாபு சார் வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு அண்ணா படம் மட்டும் பண்ண வேணான்னு சொல்லுங்கண்ணே அவருக்கு நிறைய வேலை இருக்குது இந்த பக்கம் வந்தாருன்னா அந்த பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது படம் பண்ண வேணாம்னு சொல்லுங்கள் முடிஞ்சால் கொடுங்க நான் பேசுகிறேன் இல்லை நான் பண்ணி முடிச்சுட்டேன் அப்படின்னா இப்போ ஒரே ஒரு ஒரு நாள் நீங்க வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கேட்குறாரு அப்படின்னா சரி பண்ணி முடிச்சாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது வாங்க போகலாம் என்னென்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது எத்தனை படங்கள் அந்த கஷ்டத்துக்குள்ளே இவரும் வந்து விழுந்துடக்கூடாது அப்படின்னு தான் போராடினோம் ஆனால் எடுத்து முடிச்சுட்டேன் படம் பார்த்தோம் அற்புதமாக பண்ணியிருக்காரு என்கிட்ட அந்த ஷூட் டைமில் இந்த படத்தோட கதையை சொன்னாரு எனக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் அதாவது தாயும் தகப்பனும் வேலைக்கு போகிறாங்க ஒரு குழந்தைய வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு அம்மா இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க அப்படின்றது அந்த அம்மாவுக்கு தெரியும் அந்த நேரத்து வரைக்கும் அந்த குழந்தைய பிச்சை எடுக்கிறதுக்கு அனுப்புது ஒரு நாள் அந்த குழந்தையின் தகப்பனே காரில் போயிட்டு இருக்கும்போது ரோடில் ஒரு சிக்னலில் பார்க்குறான் என்னடா அம்மா குழந்தமாக இருக்கேன்னு சொல்லி பார்க்குறான் அவனுக்கான அதிர்ச்சி ஏன்னா நம்ம எல்லாருமே கால ஓட்டத்தில் வேலை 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 ஏதாவது செய்வோம் அதை சம்பாதிப்போம் அதை சம்பாதிப்போம் ஓடிக்கிட்டே இருக்கும் ஆனால் வீட்டுக்குள்ளே வேற ஒன்று நடந்துகிட்டே இருக்கணும் இப்படி இந்த பிச்சை இருக்கக்கூடிய குழந்தைகள் நம்ம நண்பர்களோட குழந்தைகளாகவும் இருக்கலாம் நம்ம குழந்தைகளாம் இருக்கலாம் அப்படின்னாரு அண்ணன் சுரேஷ் சொன்ன மாதிரி மெரன் டேனான இங்கேயும் சரி ஹைதராபாத்லேயும் சரி ரோடுகளில் குழந்தைய வச்சிட்டு இருக்கவங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கும் அந்த விஷயம் சொன்னதுக்கு பிறகு யாரோட ஒரு குழந்த இந்த குழந்தையின் பெற்றோர்கள் எங்க இருக்காங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு இது தெரியுமா இப்படி பல கேள்விகள் எனக்குள்ள ஒரு நல்ல விஷயத்தை இந்த சமூகத்துக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டு அவரே நடித்து அவரே இயக்கி அந்த முதல் படம் எடுக்க வரும்போது பல திருக்கள் வேலைகள்லாம் நடக்கும்ல இதெல்லாம் தாண்டி மனுஷன் போராடி அவர் காசை கொஞ்சம் போட்டு அவர் சம்பாதிச்ச காசை போட்டு அப்புறம் வட்டிக்கு வாங்கி அதையும் போட்டு இப்போ வந்து ஒரு இசை வெளியீடு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிது அண்ணா கவலையே படாதீங்க நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் இறைவன் நம்ம கூட இருக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு இந்த ஒரு தெலுங்கு படத்தில் வந்து சுரங்கத்து மண்ணை அடிச்சிட்டாங்க சுரங்கத்து மண்ணை அடிச்சிட்டு அப்புறம் ஏன்னா ஷர்ட் இல்லாமல் நிற்கணும் அடித்ததுக்கப்புறம் எனக்கு என்னன்னா அந்த மண்ணுக்கான ரியாக்ஷன் வந்து எந்த மருத்துவராலையுமே அதை கண்டுபிடிக்க முடியல அந்த மண் என்ன அடித்ததுலேருந்தே எனக்கு வந்து பயங்கர ஸ்கின்னாக இருந்துச்சு எந்த மருத்துவராலையும் அந்த ம நானும் எத்தனையோ மருத்துவர்களை சந்திக்கிறேன் அதுக்கப்புறம் என் நண்பன் மூர்த்தி சொன்னாங்க வா நம்மளால் இருக்கார்ல வா போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனான் அங்கே என்ன ஒன்றுமே இல்லைண்ணா நானே இது இதுதான்ண்ணே இது ஒன்றுமே இல்லைண்ணே ஏதாவது சொல்லுவாங்க பயமுறுத்துவாங்க அது ஒன்றுமே கிடையாதுன்னு நீ போங்க இதை செய்வோம் அதை செய்வோம் அதை செய்வோம் சரியாயிடும் நல்லா சரியாயிடுச்சு அவ்வளோ பெரிய வித்தக்காரர் இந்த கோவிட் டைமில் அவர் செஞ்ச சேவைக்கு வந்து அண்ணன் சொன்ன மாதிரி கடவுளே இறங்கி வந்து செஞ்ச மாதிரி தான் இருந்தது அவ்வளவு செஞ்சிருக்காரு இந்த சமூகத்திற்கு இந்த சமூகத்துக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறாரு அவர் செஞ்சதுக்கு இந்த சமூகம் அவருக்கு திருப்பி கொடுக்கணும் அதுதான் ரொம்ப நியாயமும் கூட கண்டிப்பாக நல்லதே நடக்கும் நான் இட வேண்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் மீடியா இண்டர்நெட் நண்பர்களுக்கும் எங்கள் வருகை தந்திருக்கோம் சம்பிரகணி சார் சுரேஷ் காமாஜி சார் எங்கள் டைரக்டர் காரம எங்கள் கலைகின்றன தங்க பச்சன் சார் தமிழர் விமணியன் சார் உங்களுக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம் முடக்கரு இந்த படம் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து வீரபாபு கிட்ட மீட் பண்ணும்போது டாக்டர் எப்படி படம் எடுக்கிறாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல ஸோ அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து நல்ல கன்டென்ட் இந்த சமுதாயத்துக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு மெசேஜ் சொன்னாங்க ஸோ சொசிகோ கன்சியன்ஸ் அண்ட் சைல்டு டிராபிக் ஸோ டிராஃபிக்ல இருக்கும்போது நிறைய சில்ட்ரன்ஸ் நம்மளே பார்க்குறோம் நம்ம முன்னாடி நிறைய குழந்தைங்களை வச்சுட்டு பிச்சு எடுக்கிறாங்க ஸோ அவங்க நம்ம குழந்தைங்களெலாம் இது வரைக்கும் தெரியாது பார்க்கும்போது அந்த கார் டோர் ஓப்பன் பண்ணி ஒரு பத்து ரூபா இருபது ரூபா நம்ம போடுவோம் ஆனால் இப்போ அவங்களெல்லாம் பார்க்கும்போது யாரோட குழந்தைங்கன்னே தெரில இவங்க அம்மா அப்பா மிஸ் பண்ணி எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க இந்த குழந்தைங்களை விட்டுட்டு அவங்க அம்மா அப்பா எவ்வளோ எல்லாம் மிஸ் பண்ணுவாங்க அவங்க ஃபியூச்சர் என்ன அப்படி நினைக்கும் போது இவங்களை இவ எப்படி கேட்கறது என்ன எதுவுமே தெரியல ஸோ அவங்க அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் என்கிட்ட சொன்னாங்க ஆஃப்டர் கொரோனா காரணம் முடிச்சிட்டு அப்பதான் எனக்கு சார் தெரியும் ஸோ அவர் வந்து ஒன் மேன் ஷோ அப்படின்ற மாதிரி சிங்கிள் மேன் ஆர்மி அவரே டைரக்டர் ப்ரொடியூசர் அண்ட் ஆக்டர் நீங்க டீசர் பார்த்துருப்பீங்க ஆக்ஷன்லேயே வந்து பயங்கரமா பண்ணியிருக்காரு ஆஹ் டைட்டில் வந்து எப்படின்னா குழந்தைங்களை கிட்னாப் பண்றாங்க கிட்னாப் பண்ணிட்டு இங்க இருந்து டெல்லிக்கு பெண் குழந்தைகள் வந்து பெரிய பெருசானதுக்கப்புறமா அப்புறமா விபச்சார தொழிலுக்கு இங்க இருந்து அங்கே அனுப்பிச்சு விட்டுருக்காங்க சின்ன பசங்களை வந்து இங்க பிச்சை எடுக்க வைக்கிறாங்க சோ அந்த கைவர்கள் எல்லாம் கண்டுபிடிச்சு வேரோட அழிக்கணும் அதுதான் முடக்கருதான் அப்படின்ற மாதிரி டைட்டில் சார் எங்கிட்ட சொன்னாங்க சோ இதுல கண்டிப்பா சோசியல் மெசேஜ் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் பண்ணேன் சோ மத்த படங்கள் மாதிரி டுயட் இருக்கும் இதுல ரொமான்டிக் இருக்கும் சாங் அதை நான் போக்கஸ் பண்ணி பண்ணல இந்த படத்துல வந்து வீரபாபு சார் கொரோனா டைம்ல நிறைய பேரை வந்து காப்பாத்திருக்காங்க சிங்கிள் டெத்து கூட இல்லாமல் ஆறாயிரம் பேருக்கு மேலே காப்பாத்திருக்காங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு நல்ல மனசு அது மட்டும் இல்லாமல் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கும் ஷூட்டிங்கில் வந்து கொரோனாக்கு அப்புறம் தான் ஷூட் பண்ணோம் ஸோ அந்த டைம்ல ஹெர்பல் டீ அதுக்கப்புறம் ஃபுல்லாக மில்லட்ஸ் ஃபுட்டு அந்த மாதிரி தான் எங்களுக்கும் கொடுத்து எல்லாரையுமே கேப் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க அது எதுக்காக படம் வந்து மக்களுக்கு தெரியணும் தெரிய மா இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்கணும் அதுக்காக தான் ஆனால் எல்லா படத்துக்குமே அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்குது எல்லா படத்தையும் மக்கள் பார்க்கறது இல்லை கொண்டாடுறதில்லை ஆனாலும் வீரபாபு போன்ற ஒரு மனிதர் மாமனிதர் அவர் இந்த திரைத்துறைக்குள்ள வரணுமா அப்படின்னு நினைச்சல காரணம் அவரை போன்ற ஆளுமைகள் ஒரு வல்லுநர் எந்த பல்கலைக்கழகத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள் எந்த கல்வி திட்டத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான தமிழ் மரபு மருத்துவம் சித்த மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்கள் தேர்ச்சி பெற்று வருகிறார்கள் அவர்களுக்கு இடையில் இந்த தமிழ் மொழி குறித்தும் நம்முடைய இனம் மண் குறித்தும் குறிப்பாக இந்த தமிழருடைய அரசியல் குறித்தும் ஒரு தீர்க்கமான பார்வை கொண்ட ஒரு சிறந்த மனிதராக நான் அறிய அவரை அறியப்பட்டதால் தான் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன் வீரபாபு இந்த கதையை என்கிட்ட சொன்னார் ஒரு நாள் காரில் பயணத்தின் போது எதுக்கு இதை சொல்கிறாருன்னு எனக்கு தோணுச்சு பிறகு நான் ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அங்கேயே இறங்கி வந்துடலாமான்னு தோணுச்சு என்கிட்ட ஏன்னா அவர் எப்படி காப்பாற்றுறது எனக்கு தெரியல என்ன சொன்னாலும் அவர் நிறுத்துகிற மாதிரி எனக்கு தெரியல ஏன்னா இன்றைக்கு வந்து இந்த சினிமாவால் அதாவது இந்த திரைப்படக் கலை கண்டுபிடிக்கப்பட்டது வந்து ஒரு மக்களை மேன்மைப்படுத்துவதற்காக முன்னேற்றுவதற்கான ஒரு கலையாகத்தான் கண்டுபிடிக்கப்பட்டது ஆனால் அந்த கலை என்று அப்படி இருக்கிறதா அதன் கேள்வி அதை கலையாக பார்த்தவர்கள் கலையாக பார்த்தவர்கள் இதை ஒரு பெரும் வணிகமாக வியாபாரமாக பார்த்தவர்கள் அவர்களுடைய கையில் தான் இப்போது சிக்கிக்கிட்டு கிடக்குது அதனால அந்த கலையாக எடுக்கிறவங்களுக்கு இங்கே வேலை இல்லை இவர் சிறந்த படங்களை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு மாதிரி பார்க்குறாங்க அதுதான் இங்கே பிரச்சனை